Hello viewers, Aaha Kalyanam next week new promo. ஐஸ்வர்யாவும் கிறிஷும் சேர்ந்துட்டு மகாவை சூர்யா ஒன்று சேர்த்தணுன்ட்டு நிறையவே பிளான் வச்சுருக்காங்க. ஆனால் சூர்யா அது எல்லாமே முறியடிக்கணும்னு எதேதோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. உடனே அக்கா அவர் ரொம்பவே கஷ்டப்படுறாருக்கா, அதனால இந்த எக்ஸாம் இதெல்லாம் வேண்டாம் மகா, நீயும் சூர்யா ஒன்று சேரணுன்றதுக்காக தானே நாங்கள் இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், நீ இப்போ என்னடா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, சூர்யா சரியாயிடுவார், அதனால நீ எக்ஸாம் எழுத போன்றாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மகா இப்படி போறாளே, இவ்வளாச்சும் வந்து நீங்களாச்சும் கூட வாங்க ஏதாச்சும் சொல்கிறாள் பாரு, சொல்ல மாட்டேங்க, இங்க நீங்களே என் கூட வந்துடுங்க மகா மனசுல நினைக்கிறாங்க. நீ வந்துட மாட்டியா, என்னை கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஒரு பக்கம் ஏங்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மாறி மாறி ரெண்டு பேருமே நினைச்சு ஃபீல் பண்றாங்க. உடனே கிறிஷ் இருந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே இந்த ஃபீல் ஆகுறாங்கல்ல, ஏன் வெளிப்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க காதல, அதை வெளிப்படுத்துற மாதிரி நம்ம பண்ணணும் கிரீஷ் அப்படின்றாங்க. நான் தான் இங்க இருக்கல, சீக்கிரமா உங்களை ஒன்று சேர்த்திடலாம் அப்படின்றலாம் சொல்லி அந்த இடத்துல பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து சூர்யா நானும் உன் கூட வர மகானோடனே மகாவுக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.